வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நாம் இரண்டு பகுதிகளாக சந்திப்பிழைகள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த ஒற்றெழுத்துகளெல்லாம் எங்கே வர வேண்டும், எங்கே வரக்கூடாது என்பதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இரண்டு பகுதிகளில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக மூன்றாவது பகுதியாக இன்றும் பார்க்கவிருக்கிறோம். அதாவது தமிழை எழுதும்போது சந்திப்பிழையின்றி எவ்வாறு எழுதுவது, அப்படி சந்திப்பிழை ஏற்பட்டால் அந்த சொல்லில் ஏற்படக்கூடிய மாற்றமானது என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் இன்றைய காணொளியில் விளக்கமாக பார்க்கலாம். இதுபோன்ற இலக்கணச் செய்திகளையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் தமிழ் நதி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்படியே அருகில் உள்ள பெல் பொத்தானை அழுத்தி அதில் ஆல் என்னும் பிரிவை தேர்ந்தெடுத்து கொண்டால் நான் பதிவேற்றக்கூடிய அனைத்து இலக்கண காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இயலும். வாருங்கள், இன்றைய பதிவுக்குள் செல்லலாம். இந்த எடுத்துக்காட்டுகளை எல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நிலாச்சோறு, கனா கண்டேன், பலாப்பழம், கலாப்பிரியா. இந்த எடுத்துக்காட்டுகளை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதில் இரண்டு சொற்கள் இணைந்திருக்கிறது. நிலைமொழி, வருமொழி. முதலில் நிற்கக்கூடிய சொல் நிலைமொழி, இரண்டாவதாக வரக்கூடிய சொல் வருமொழி. இதில் இந்த நிலைமொழியை பற்றி பார்ப்போம். நிலைமொழியானது ஈரசை சொல்லாக இருக்கிறது. அதாவது இரண்டு எழுத்துகள் கொண்ட சொல்லாக இருக்கிறது. முதல் எழுத்தானது குறிலாகவும் இரண்டாவது எழுத்தானது நெடிலாகவும் இருக்கிறது. அதுவும் நெடில் என்றாலும் ஆகார ஓசையுடைய நெடிலாக இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். முதல் எழுத்து குறில் எழுத்து, இரண்டாவது எழுத்து ஆகார ஓசையுடைய நெடில் எழுத்து. இவ்வாறு அமையும் போது வருமொழி முதலில் வல்லின எழுத்துகளான க, ச, த, ப வரிசை எழுத்துகள் இடம்பெற்றால் இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் அந்த எந்த எழுத்து இடம்பெற்றதோ அதற்குரிய மெய்யெழுத்தானது மிகுந்து வரும். அந்த ஒற்றானது இடையில் இடம்பெறும். இப்போது முதல் எடுத்துக்காட்டை பாருங்கள். நிலா. இந்த சொல்லில் நி என்பது குறில், லா என்பது நெடில், ஆகார ஓசையுடைய நெடில். அதேபோல வரக்கூடிய சொல் சோறு. இதில் முதல் எழுத்து சோ, இது சா வரிசை எழுத்து. எனவே இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையில் சாவரிசை மெய்யெழுத்தான இச் என்ற ஒற்றானது இடம்பெற்றிருக்கிறது. அப்போது இது போன்ற அமைப்புள்ள சொற்கள் இருந்தால் இடையில் ஒற்றெழுத்தானது இடம்பெறும். அதே போன்றே கனா கண்டேன், பலாப்பழம், கலாப்பிரியா இந்த சொற்களெல்லாம் அமைந்திருக்கிறது. மேலும் நீங்கள் பன்மை வடிவத்தில் எழுதும்போது கூட புறாக்கள், இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பூ குறில், ரா ஆகார நெடில், அது கூட கல் என்ற விகுதி இணையும் போது இடையில் இக் என்ற ஒற்றானது தோன்றும். புறாக்கள், வினாக்கள் இந்த சொற்களிலெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதே விதி தான் அந்த பன்மை வடிவ சொற்களுக்கும் பொருந்தும். அடுத்த வகையை பற்றி பார்க்கலாம். இலக்கணத்தில் சொல் வகையை எடுத்துக்கொண்டால் 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று. இந்த உரிச்சொல் என்பதை பார்க்கும்போது இந்த திரையை கவனியுங்கள். சால, உரு, தவ, கூர், களி, நனி, தட, மா இவற்றையெல்லாம் உரிச்சொற்கள் என்கிறோம். இந்த உரிச்சொற்களில் ஒரு 3 சொல், அதாவது சால, தவ, தட, இந்த 3 சொற்கள் பிற சொல்லோடு இணையும் போது இடையிலே ஒற்றெழுத்தானது தோன்றும். பாருங்கள், இதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டுகளை பாருங்கள். சாலச் சிறந்தது, தவச்சிறிது, தடக்கை. இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, 3 சொற்கள் சால, தவ, தட. இவை இந்த 3 சொற்கள் நிலைமொழியாக இருந்து வருமொழியாக வரக்கூடிய சொல்லின் முதல் எழுத்தானது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய கா, சா, தா, பா வரிசை எழுத்துகளுள் ஒன்றாக இருந்தால் இடையில் அந்த வரிசையின் மெய்யெழுத்தானது மிகுந்து ஒற்றாக நிற்கும். இந்த முதல் எடுத்துக்காட்டை பாருங்க. சால, இது உரிச்சொல். வரக்கூடிய சொல் எது? சிறந்தது. இதில் முதல் எழுத்து சாவரிசை எழுத்தான சி. எனவே இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையே சாவரிசை மெய்யெழுத்தான இச் என்ற எழுத்து இடம்பெற்றுள்ளது. எனவே இதை சாலச் சிறந்தது என்றுதான் எழுத வேண்டும். அதை போன்றே தவச்சிறிது, தடக்கை என்று எழுத வேண்டும். இவையெல்லாம் எல்லா உரிச்சொற்களுக்கும் பொருந்தாது. நான் சொன்ன உரிச்சொற்களில் இந்த 3 சொற்களுக்கு மட்டுமே இந்த விதியானது பொருந்தும். அடுத்த வகையை பற்றி பார்க்கலாம். இப்போது திரையில் தெரியக்கூடிய இந்த சொற்களையெல்லாம் கொஞ்சம் கவனியுங்கள். கொசுக்கள், அணுக்கள், குழுக்கள், பருக்கள், மனுக்கள் இதெல்லாம் பன்மை வடிவச் சொற்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிலைமொழி அதாவது கொசு, வருமொழி கல் என்ற விகுதி, இது இரண்டும் இணைந்துதான் பன்மை வடிவமாக மாறுகிறது. இதில் இந்த நிலைமொழியான கொசு என்ற சொல்லை பற்றி பார்ப்போம். இதில் குறில் எழுத்து, முதல் எழுத்து எவ்வாறு இருக்கிறது? குறில் எழுத்தாக இருக்கிறது. இரண்டாவது எழுத்தானது சு, நு, லு, ரு, நு. நல்லா பாருங்க, சு, நு, ழு, ரு, நு, அதாவது இந்த 5 எழுத்துகள். இதை நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு குறிப்பேட்டில் கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சு, நு, ழு, ரு, நு, இந்த 5 எழுத்துகள். அதாவது முதல் எழுத்தானது குறில் எழுத்தாக வந்து இரண்டாவது எழுத்தாக இந்த 5 எழுத்துகளும் இடம்பெற்றால் அதனுடன் கல் என்ற பன்மை விகுதி இணையும் போது இடையிலே இக் என்ற ஒற்றெழுத்தானது தோன்றும். கொசுக்கள், இதை பார்த்தீங்கன்னா இடையில இக் என்ற ஒற்றெழுத்தானது தோன்றியிருக்கும். இதே மாதிரி பசுக்கள், இதில் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ப குறில், இரண்டாவது எழுத்து சு இருக்கு இல்லையா, அதனால் பசுக்கள். அப்போது அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள், அணுக்கள், அணுக்கூட்டம் இல்லையா, அணுத்திரள். இந்த சொற்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து குறில், இரண்டாவது எழுத்து பார்த்தீங்கன்னா நு. இதே போல் குழுக்கள், இதில் முதல் எழுத்து கு குறில், ழு இரண்டாம் எழுத்து சிறப்புலகர வரிசையில் வரக்கூடிய ழு. அப்போது இந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் இடையிலே ஒற்றெழுத்தானது தோன்றும். எப்போது? கல் என்ற பன்மை விகுதி இணையும் போது. புழுக்கள், குழுக்கள், இதில் எல்லாம் நீங்கள் இக் என்ற ஒற்றானது தோன்றியிருப்பதை பார்க்கலாம். இதை போன்றே பருக்கள், மணுக்கள். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பன்மை வடிவம் பெறும்போது முதல் எழுத்தானது குறில் எழுத்தாக இருந்து இரண்டாம் எழுத்தானது சு, நு, ழு, ரு, நு இந்த 5 எழுத்துகளும் இடம்பெற்றால் இடையிலே ஒற்றானது தோன்றும். இதே இது பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து நெடில் எழுத்தாக இருந்து இந்த 5 எழுத்துகள் இடம்பெற்றால் இடையிலே ஒற்றானது தோன்றாது. இப்போ பார்த்தீங்கன்னா காசு கூட்டல் கல், காசுகள் தான், இடையில இக்கு எழுதக்கூடாது, காசுக்கள் அப்படின்னு எழுதக்கூடாது, காசுகள். அப்போ முதல் எழுத்து என்னவாக இருக்கணும்? குறில் எழுத்தாக இருக்க வேண்டும். இரண்டாம் எழுத்தாக நான் சொன்ன இந்த 5 எழுத்துகளும் இடம்பெற்றிருந்தால் மட்டுமே அது பன்மையாக மாறும்போது இடையிலே ஒற்றெழுத்தானது தோன்றும்.
அடுத்த வகையை பற்றி பார்க்கலாம். இந்த திரையில் தெரியக்கூடிய சொற்களை கொஞ்சம் கவனியுங்கள். சாரை பாம்பு, மார்கழி திங்கள், இமயப் பொறுப்பு, வாழைப்பழம். இந்த சொற்களை எல்லாம் கவனித்தீர்கள் என்றால் இந்த சொற்கள் எந்த இலக்கணப்படி அமைந்திருக்கிறது என்றால் இருபெயரொட்டு பண்புத்தொகை. முதலில் இருபெயரொட்டு பண்புத்தொகை என்றால் என்ன என்று விளக்கி விடுகிறேன். அதாவது இரண்டு பெயர் சொற்கள் இடம்பெற்று அதில் ஒன்று பொது பெயராகவும் ஒன்று சிறப்பு பெயராகவும் அமைந்திருந்தால் அதனை நாம் இருபெயரொட்டு பண்புத்தொகை என்று குறிப்பிடலாம். இப்போது ஒரு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா விளங்கும். சாரை பாம்பு, இந்த எடுத்துக்காட்டை எடுத்துக்கிடுவோம். இதில் இரண்டு பெயர் சொற்கள் இடம்பெற்று இருக்கிறது. சாரை, இன்னொன்று பாம்பு. இதில் பாம்பு என்பது பொது பெயர். அதாவது பாம்புங்கிறது எல்லா பாம்பையுமே குறிக்கும். அதனால் பாம்பு என்பதை பொது பெயராக நாம் வைத்துக்கொள்ளலாம். சாரை என்பது குறிப்பிட்ட ஒரு பாம்பை குறிக்கக்கூடியது. இது சிறப்பு பெயர். அப்போது இந்த சொல்லில் ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் இடம்பெற்றிருக்கிறது இல்லையா? அதனால் இதை இருபெயரொட்டு பண்புத்தொகை என்று சொல்ல வேண்டும். அப்போது இதுபோல சொல் இருபெயரொட்டு பண்புத்தொகையாக இருந்தால் இடையில் ஒற்றெழுத்தானது தோன்றும். அதற்கு அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்க. மார்கழி திங்கள். திங்கள்னா மாதம்னு அர்த்தம். மாதம்னு எடுத்துக்கிட்டால் அது எல்லா மாதத்தையுமே குறிக்கும். மார்கழி என்பது குறிப்பாக அந்த மார்கழி மாதத்தை குறிக்கும். இதில் திங்கள் என்பது பொது பெயர், மார்கழி என்பது சிறப்பு பெயர். அப்போ அந்த இரண்டு பெயரும் இணைந்திருப்பதால் இது இருபெயரொட்டு பண்புத்தொகை. அதனால் இடையில இத் என்ற ஒற்றானது இடம்பெற்றிருக்கிறது. இது சும்மாவே இடையில இந்த ஒற்றெழுத்தானது இடம்பெறாது. அந்த வரக்கூடிய சொல்லின் முதல் எழுத்தானது க, ச, த, ப வரிசை எழுத்துகளாக இருந்தால் மட்டுமே இடையில் இந்த ஒற்றானது இடம்பெறும். இல்லைன்னா இடையில் ஒற்றானது இடம்பெறாது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. இமய பொறுப்பு. இதில் பொறுப்புனா மலைன்னு அர்த்தம். இமயம்னா இமயமலை. பொறுப்பு மலை என்பது பொதுப்பெயர். இமயம் என்பது குறிப்பிட்ட ஒரு மலையை குறிக்கிறது. எனவே இது இருபெயரொட்டு பண்புத்தொகை. அதனால் இடையிலே இப் என்ற ஒற்றெழுத்தானது தோன்றியிருக்கிறது. அதே போல் அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்க. வாழைப்பழம். இதில் பழம் என்பது பொதுப்பெயர். எல்லா பழத்தையும் குறிக்கலாம் இல்லையா? அன்னாச்சி பழம், ஆரஞ்சு பழம், எல்லா பழத்தையும் குறிப்பிடலாம். அது பொதுப்பெயர். வாழை என்பது குறிப்பிட்ட ஒரு பழத்தை காட்டக்கூடியது. இது சிறப்பு பெயர். இந்த சிறப்பு பெயரும் பொது பெயரும் இணைந்திருக்கிறது.
எனவே இது இருபெயரொட்டு பண்புத்தொகையாகிறது. அதற்காக இடையில் இப் என்ற ஒற்றானது மிகுந்து வந்திருக்கிறது. இப்போ இந்த விதி உங்களுக்கு நன்றாக விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். சிறப்பு பெயரும் பொது பெயரும் இணைந்திருக்கக்கூடிய இருபெயரொட்டு பண்புத்தொகையில் இடையில் ஒற்றெழுத்தானது மிகுந்து வரும். இன்றைக்கு நான் சொல்லிக் கொடுத்த இந்த விதிகளெல்லாம் உங்களுக்கு நன்றாக விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரே அடியாக அதிகமான பாடங்களை கொடுத்தால் அது உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இதன் தொடர்ச்சியை பகுதி 4இல் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.